6th standard மேத்ஸில் இவற்றை முயல்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்டம் போட்டு இந்த சம் வந்து கொடுத்துருப்பாங்க. இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி இரு எண்களை ஒப்பிட்டு பெரியது சிறியது சமம் என்ற குறியீடுகளை இடுக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 4 சம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இதில் ஃபஸ்ட்டு இது நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு சம் வந்து ஒரு 5 இலக்க எண் கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து 4 இலக்க எண் கொடுத்துருக்காங்க. அப்போ 4 பெருசாக 5 பெருசான்னு பார்த்தோம்னா 5ன்றதான் பெருசு. அப்போ பெரிய எண் எதுனா இந்த எண் தான். அப்போ அதுக்கு நேரம் நம்ம இந்த சிம்பிள் போட்டுக்கலாம். இப்போ அடுத்த கணக்கு பார்ப்போம். இந்த பக்கம் வந்து 5 இலக்க எண் இருக்குது, இந்த பக்கம் வந்து 6 இலக்க எண் இருக்குது. அப்போ இதையும் இந்த எண்ணையும் கம்பேர் பண்ணும்போது எது 6 எண்ணுடைய இடமதிப்பு தான் அதிகம், 6 எண்களோட இடமதிப்பு தான் அதிகமாக இருக்கும். அப்போ சிம்பிள் வந்து இதை பார்த்து போடலாம். அப்போ இது வந்து பெரிய எண். இங்கே பார்த்தோம்னா இரண்டு பக்கமே 7 இலக்க எண் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எண்களை பார்த்தோம்னா எல்லா எண்களும் ஒன்றாக இருக்குது. அப்போ இதுக்கு நேராக நம்ம என்ன போடலாம், பெரியதுன்னு போடணுமா சிறியதுன்னு போடணுமான்னு கேட்டால் எதையுமே நம்மளால் போட முடியாது. ஏன் அப்படின்னா இரண்டு எண்களும் ஒரே மதிப்பு கொண்டதாக இருக்குது. அப்போ இது என்னது, சமம். அடுத்தது என்னன்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.